மழை வருது இந்த காலத்துலன்னு தெரியும், அப்போ ஏன் நெற்பயிரை நட்டிங்கன்ற மாதிரி கேள்வியாக இருக்குல்ல இது. பெண் போகிறாங்க, இந்த பெண்ணுக்கு இன்றைக்கி ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை, அதை பேச மாட்டான் எவனோ. மொத்த பேருமே வந்து திமுகவினுடைய கொத்தடிமை ஆயிட்டான். உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தால் பேசுவீங்களா? சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. அப்படி இருக்க பொம்மை முதல்வர் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது எதுவுமே பாதுகாப்பாக கிடையாதுங்க. பல்லு போன பாட்டிக்கு பாதுகாப்பு கிடையாது, பச்சிலம் குழந்தைக்கு பாதுகாப்பு கிடையாது, பள்ளி மாணவிக்கு பாதுகாப்பு கிடையாது, கல்லூரி மாணவிக்கு பாதுகாப்பு கிடையாது. தவறு செய்தவர்களை எங்கே சட்டத்து முன் நிறுத்திருக்கீங்க? சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்துச்சு, இன்ன வரைக்கும் யார் அந்த சார் கேள்வியிலே இருக்குது. அந்த சாரை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா? அரக்கோணத்தில் ஒரு பாலியல் தொல்லை நடந்துச்சு, அந்த அரக்கோணத்தில் நடந்தவனை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா? இந்த இந்த ஆட்சியில் எந்த தவறு நடந்தாலும் அந்த தவறை செய்கின்ற நாய்களை சட்டத்தின் முன் நிறுத்த மாட்டான். செல்லு போட்ட போகிற ரோபோட் மாதிரி போய்க்கின்னு போய்க்கின்னு வந்தால் அவருக்கு என்னங்க தெரியும்? கூட இருக்கவனாச்சும் சொல்லணும், அவனுக்கும் ஒன்றும் தெரியல. அரசியல் கட்சி தலைவர்னு சொல்லிக்கிட்டு ரவுடி கட்சி நடத்திட்டு வந்துட்டு இருக்கார் திருமாவளவன். எங்களுக்கு எந்த எந்த மக்கள் எப்படி போனால் என்ன, எனக்கு பொட்டி கொடுக்குறாங்க, எனக்கு நான் கேட்குற நாலு சீட்டு கொடுக்குறாங்க, பிளாஸ்டிக் கம்பவுண்டர் சேர் போடுறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், போராடுகின்ற அடித்தட்டு மக்கள், பாட்டாளி வர்க்கத்துக்களுக்காக போராடுவதற்கு ஆரம்பித்தப்பட்ட இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் வாய் மூடிக்கிட்டு இருக்கான். ஐம்பது ஆண்டுகால அரசியல்வாதி எங்கள் அண்ணன் எடப்பாடியார், உனக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது? உனக்கு ஒன்றுமே தெரியாது. உனக்கு உனக்கு உங்கள் உங்கள் அப்பா உங்கள் தாத்தா பேர் தெரியலனா நீ யாருன்னே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது.
என்னுடைய ஆட்சியில் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சாரி கேட்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களில் பேசப்படுது.
சாரி, இதில் போய் என்ன இவர் சாரி கேட்டால் செருப்பு கட்டி அடிக்கிறது அந்த பொண்ணு.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் இளம் பேச்சாளர் மருத்துவர் ஆரணி கோகுல் நம்மோடு இருக்கார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ இந்த கோயம்புத்தூரில் இந்த பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து தமிழகத்தில் இது போன்ற பாலியல் வன்கொடுமை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாலியல் வன்கொடுமையில் கூட காவல்துறை ரொம்ப மெத்தன போக்காக இருக்கிறதா எல்லாருமே குற்றம் சாட்டுறாங்க. edappadi palaniswami அவர்கள் கூட நாலு மணி நேரத்துக்கு மேலே என்ன பண்ணீங்கங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? காவல்துறை தமிழக அரசோட செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க பிரதர்?
சொல்ல போனோம்னா காவல்துறைன்ற ஒரு துறையே தமிழ்நாட்டில் கிடையாது. காவல்துறை ஸ்டாலினுடைய ஏவல் துறையாக மாறி போச்சு. நாலரை ஆண்டு காலம் ஆகி போச்சு மாறி. ஒரு காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா இருந்த காலத்துலையும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் இருந்த காலத்துலையும் சரி, காவல்துறை ஸ்காட்லாந்துக்கு போலீஸ்க்கு நிகரான காவல்துறையாக தமிழ்நாட்டு காவல்துறையை பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு காவல்துறையே ஸ்டாலினுடைய ஏவல் துறையாக மாறி போச்சு. ஒரு காவல்துறை அதிகாரியே ஒரு பாலியல் தொல்லை ஒரு பெண்ணுக்கு கொடுக்குறான். நம்மளுடைய திருவண்ணாமலையில் ஆன்மீக பூமியில் இது நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அந்த காவல்துறை எப்படி செயல்படுவாங்க இந்த ஆட்சியில்? யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். இந்த ஆட்சி ஃபஸ்ட்டு அகற்றப்படணும். அகற்றப்பட்டால் மட்டும்தான் பெண்களுக்கு பாலியல் தொல்லையே தமிழகத்தில் நடக்காது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, இப்போ இந்த பாலியல் தொல்லை நடந்திருக்கு, நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அந்த பெண்ணோட வந்து தன்னாக தானாகவே தப்பிச்சு வந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அந்த பெண்ணோட இருந்த ந அவருடைய நண்பரை அடிச்சிருக்காங்க, காரை கார் கண்ணாடியை உடைச்சு வெளியே கொண்டு வந்து நடத்திருக்காங்க. இது போன்ற ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலை வந்து தமிழகத்தில் தொடர்ந்து நடக்கக்கூடியதில் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம ஒரு ஸ்கூல் எடுத்துக்கோங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூலில் ஒரு மாணவன் தப்பு செய்கிறான்னா அதுக்கு முழு பொறுப்பு அந்த மா பள்ளியினுடைய ஆசிரியரை தான் சாரும். ஏன்னா அந்த ஆசிரியர் அந்த மாணவனை வழிநடத்திய இதுதான் நம்ம இப்போ பார்க்கணும். அதுபோல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னா இந்த சட்டம் ஒழுங்கை கையில் வச்சிருக்கிறவர் யாருன்னா நம்ம பொம்மை முதல்வர் ஸ்டாலின். அவருக்கு சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. அப்படி இருக்கிற பொம்மை முதல்வர் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது எதுவுமே பாதுகாப்பாக கிடையாதுங்க. பல்லு போன பாட்டிக்கு பாதுகாப்பு கிடையாது, பச்சிளம் குழந்தைக்கு பாதுகாப்பு கிடையாது, பள்ளி மாணவிக்கு பாதுகாப்பு கிடையாது, கல்லூரி மாணவிக்கு பாதுகாப்பு கிடையாது, ச சட்ட வல்லுநர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, யாருக்குமே வியாபாரத்துல பொதுமக்கள்லேருந்து பாட்டாளி மக்கள் யாருக்குமே இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம பெண்களுக்கு இது போன்ற நட திமுக ஆட்சியில் இருந்தாலே பாலியல் தொல்லை த தமிழகத்தில் கண்டிப்பாக நடந்து கொண்டே தான் இருக்கும்.
இப்போ இந்த விவகாரத்தில் எப்படின்னா அந்த பெண் மேலே தான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது. ஒரு முக்கியமான இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்த் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணு ஏன் அங்கே போகணும், அந்த ஒரு இப்போ சாயந்தர நேரத்தில் கூட வழிப்பறி நடக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான இடத்துல அந்த பெண் ஏன் அங்கே போகணும், அந்த கூட இருக்க பையன் வந்து அந்த பெண்ணை காப்பாற்ற முடியாத திராணி இல்லைன்னா ஏன் அந்த பையன் கூட்டி போகணுன்ற மாதிரியான ஒரு தப்பு, அதை பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளியாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்துட்டு திமுக சார்பாக வந்து அவர் ஆதரவாக பேசியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எப்படி இருக்குன்னா கேட்குறதுக்கு, ஒரு விவசாயம் பண்ணுறாங்க, ஒரு நெற்பயிர் வளருது, திடீர்னு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க. மழை வந்து அந்த நெற்பயிரெலாம் வீணாயிடுது. அந்த விவசாயி அதுக்கு நஷ்ட ஈடு கேட்டு கஷ்டப்படுறாரு, கண்ணீர் விடுறாருன்னா, ஏங்க மழை வரும்போது நீங்கள் ஏங்க நெற்பயிரை நட்டிங்க? மழை வருது இந்த காலத்துலன்னு தெரியும், அப்போ ஏன் நெற்பயிரை நட்டிங்கன்ற மாதிரி கேள்வியாக இருக்குல்ல இது. பெண் போகிறாங்க, இந்த பெண்ணுக்கு இன்றைக்கி ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை, அதை பேச மாட்டான் எவனோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்த பேருமே வந்து திமுகவினுடைய கொத்தடிமை ஆயிட்டான். இசையமைப்பால் உங்களுக்கு வேலை என்ன? நீங்கள் ஏன் திமுகவுக்கு சமரசம் வீசுறீங்க? இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக பேசுங்க. உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தால் பேசுவீங்களா? உங்கள் பொண்ணு இந்த மாதிரி பா பாலியல் தொல்லைக்கு ஈடுபட்டு இருந்தா என் பொண்ணு மேலே தாங்க தப்பு, என் பொண்ணு அங்கே போச்சுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அப்படி என்னங்க உங்களுக்கு தேவையில்லாத வேலைங்க உங்களுக்கு. பா இந்த அரசு மேலே யாருமே குற்றம் சொல்ல மாட்டாங்க, காவல்துறை அதிகாரி சரியாக செய்ய மாட்டாங்க, அதை யாரும் பேச மாட்டாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றம் சொன்னால் என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு இதுவாக தான் இருக்குது பார்க்கும்போது. விளையாட்டு பிள்ளைக்கு பொம்மையை கையில் கொடுத்துட்டு அந்த குழந்தை அழுவலன்ற மாதிரி கதையாக இருக்குது இது.
இல்லை, இப்போ அர அரசு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உடனே வந்துட்டு அந்த மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தோம், காவல்துறை சுட்டு பிடித்திருக்கிறது, முப்பது நாட்களுக்குள்ளே அவர்கள் தண்டனை பெற்றுத் தருவதற்கு முதல்வர் அவர்கள் நேரடியாக ஆணையிட்டார்கள்லாம் பெருமை பேசுகிறாங்களே.
நம்ம பொம்மை முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே பேசுகிற சட்டமன்றத்துலேயும் சரி வெளியிலையும் சரி, தவறு செய்க செய்பவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவன்னுவார். அந்த இரும்பு கரத்தெல்லாம் கைலாங்கடைக்கு துருப்புட்சி எடுத்துன்னு போய் போட்டார். அவர் எந்த எந்த பாலியல் வழக்கு வழக்கு நடந்திருந்தாலும் தமிழகத்தில் அதுக்கு எந்த நீ தவறு செய்தவர்களை எங்கே சட்டத்து முன் நிறுத்திருக்கீங்க? சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்துச்சு, இன்ன வரைக்கும் யார் அந்த சார் கேள்வியிலே இருக்குது. அந்த சாரை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா? அரக்கோணத்தில் ஒரு பாலியல் தொல்லை நடந்துச்சு, அந்த அரக்கோணத்தில் நடந்தவனை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா? யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். இந்த இந்த ஆட்சியில் எந்த தவறு நடந்தாலும் அந்த தவறை செய்கின்ற நாய்களை சட்டத்தின் முன் நிறுத்த மாட்டான். ஏன்னா செஞ்சவன் முக்காவாசி பேர் திமுக காரனாக இருக்கான். விசாரிச்சா பின்புலத்தில் அமைச்சர் போய் பிரியாணி சாப்பிட்டு வர அளவுக்கு தவறு செய்கின்ற நாய்கள் இந்த ஆட்சியில் இருக்கிறாங்கன்னா அப்போ நம்ம எப்படி அவங்கள போய் சட்டம் முன் எப்படி நிறுத்துவீங்க? இதுக்கெல்லாம் ஒரே ஒரு இப்போ தவறு செய்ப செய்பவர்களை சட்டம் முன் நிறுத்த வேண்டும் சொன்னீங்கன்னா இன்னொரு மூணு நாலு அமாவாசை பொறுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி வரும். அவர் சட்டத்து முன் நிறுத்துவார். நிறுத்தி தவறு செய்கின்ற நாய்களை கண்டிப்பாக தண்டனை பெற்று தருவார்.
இல்லை, இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்துட்டு தொடர்பு கொண்டு ஒரு வருத்தமோ என்னுடைய ஆட்சியில் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சாரி கேட்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களில் இப்போ பேசப்படுது.
சாரி இதில் போய் என்ன இவர் சாரி கேட்டால் செருப்பு கட்டி அடிக்கிறது அந்த பொண்ணு. இந்த ஆட்சி இவ்வளவு கேவலமாக இருக்குது. ஒரு ஆண் நண்பரோட போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தனியாக போயிருந்தா கூட பரவாயில்ல, ஆண் நண்பரோட போகும்போதே அந்த பெண்ணுக்கு இப்படி நடக்குதுன்னா, இப்போ ஒரு ஆண் நண்பர்னும் போது கூட ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்த மாதிரி வெளி வெளிப்பார்வைக்கு அது ஆண் நண்பர் அப்படி இருக்கும்போது, ஆனால் அந்த பொண்ணுக்கு நம்ம கூட ஒருத்தர் இருக்காங்கன்ற ஒரு துணை அப்படி இருக்கும்போதே இப்போ இது போன்ற நிகழ்வுகள் நடக்குதுன்னா அந்த பெண் ஸ்டாலினை ஃபோன்லேயே காரி துப்பாதுங்களா? யோசிச்சு பாருங்க, இந்த ஆட்சி எப்படி இருக்கு. காரி கண்டிப்பாக துப்போம். ஏன்னா அவர் அதெல்லாம் ஃபோன் பண்ணியெல்லாம் பேச முடியாது. பேசினா செருப்பாலே ஃபோன்லேயே செருப்பு ஃபோனில் போச்சுன்னா கண்டிப்பாக செருப்புலாக கூட அடிக்கும். அந்த அளவுக்கு தமிழகம் கொதிந்து எழுந்திருக்கிறார்கள் மக்கள்.
நிச்சயமாக இப்போ சமீபத்தில் இந்த சாணக்கியா கருத்து கணிப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கருத்து கணிப்பில் அதிமுகவுக்கு ஒரு மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருப்பதாக கருத்து கணிப்பு சொல்லப்படுது. தொடர்ந்து தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் எப்பொழுது தேர்தல் வரும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தாங் ஏங்கி நின்று கொண்டிருக்கின்ற தமிழக மக்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தாங்கி நிற்கப் போகின்ற தங்கத் தலைவராக எடப்பாடியார் எப்பொழுது வருவார்னு ஏங்கி நிற்கிறாங்க. இங்கே எங்கே பார்த்தாலும் ஒரு பேருந்து நிலையத்தில் போய் பார்த்தீங்கன்னா அடுத்து யாருங்கம்மா ஆட்சிக்கு வேணும்னா எடப்பாடியார் எப்பங்க வருவார், எடப்பாடியார் எப்பங்க வருவார் மக்களே ஏங்கி கொண்டிருக்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சி விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, யாருக்கும் பாதுகாப்பு கிடையாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்கலாம், எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கலான்ட்டு. இந்த கருத்து கணிப்பு அந்த கருத்து கணிப்பெல்லாம் முப்பத்தொம்போது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வரும். நான் சொல்கிறேன் நூறு பர்சன்ட் எடப்பாடியார் வெற்றி உறுதி. இதை தடுப்பதற்கு யாரும் தமிழகத்தில் கிடையாது. ஆனால் எடப்பாடியார் கண்டிப்பாக முதலமைச்சர், நான் சொல்லலை, எட்டு கோடி தமிழக மக்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக இப்போ வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து கடந்த ஒரு எண்பது தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக தங்களுடைய பணி நிரந்தரத்துக்காக போராடிக்கிட்டு வந்துருக்கிறாங்க. கடைசி கட்டத்தில் இன்றைக்கி வந்து அவங்க கடலில் இறங்கி போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணுன்ற கோரிக்கையை வச்சு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு மேலாக நாங்கள் வந்து வேலை இல்லாமல் பட்டினி கிடக்கிறோம், இப்படியே போச்சுன்னா நாங்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு தான் செய்ய தயாராக இருக்கிறோன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னமும் கூட திமுக வந்து தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதி பல்வேறு போராட்டங்களை அவங்க முன்னெடுத்துகிட்டே இருக்காங்க. அரசு தரப்பில் வந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலை. அந்த தேர்தல் வாக்குறுதி அதை கொடுத்த முதல்வர் வந்து அவர் போய் சந்திக்கலை, இன்னும் அவர் ஆறுதல் கூறப்படலை. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவர் பார்த்தீங்கன்னா படத்துலலாம் சொல்லுவோம், இந்த வடிவேலு காமெடி வரும், அது வேற வாய் இது நாரவாயின்னுவாங்க. அந்த மாதிரி எதிர்கட்சியில் இருக்கும்போது ஸ்டாலினுடைய வே வாய் வேற வாய், இப்போ ஆளுங்கட்சியாய் முதலமைச்சரானதுக்கப்புறம் இது நாரவாயாக மாறி போச்சு. அப்படி எப்படிங்க எதிர்கட்சினா மட்டும்தான் உங்களுக்கு மக்களை பார்க்கணும், மக்கள்கிட்ட போய் பேசணுன்றது தோணுங்களா? ஆளுங்கட்சி ஆயிடுச்சுன்னா மக்கள், ஏன்னா ஆட்சி அதிகாரம் உன் கையில் இருக்குது, நீ நினச்சா எதை வேணாலும் செய்யலாம். மக்களுக்காக ஒரு ஆட்சி செய்யணும்னு நினச்சா நீ செய்வ. நீ தான் வீட்டு மக்களுக்கோசமும் கோபாலபுரத்து மக்களுக்கோசமும் ஆட்சி செஞ்சிருந்தா நீங்கள் எப்படி நாட்டு மக்களை பார்ப்பீங்க? இன்னைக்கு தூய்மை பணியாளர் கூலிக்காக போராடிட்டு இருக்கும்போது நீ கூலி படத்தை போய் பார்க்குற. அந்த அளவுக்கு நீ ஒரு பொம்மை முதலமைச்சராக, திராணியற்ற முதலமைச்சராக இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க போய் சந்திப்பீங்க? இன்னைக்கு அவங்க கடல்ல போய் இறங்கி போராட்டம் பண்றாங்க. அடுத்த கட்ட நகர்வு அவங்க தூக்குல தொங்கனா கூட முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சூடும் இருக்காது, சொரணையும் இருக்காது, போய் பார்க்கவும் மாட்டார், அவர்களுடைய பிரச்சனை செவிசாய்த்து கேட்கவும் மாட்டார். ஏன்னா அவருக்கு மக்களுடைய பிரச்சனை தெரிஞ்சாதானே. பாவம் அவரே ரோபோட், செல்லு செல்லு போட்ட போகிற ரோபோட் மாதிரி போய்க்கின்னு போயின்னு வந்தால் அவருக்கு என்னங்க தெரியும்? கூட இருக்கவனாச்சும் சொல்லணும், அவனுக்கும் ஒன்றும் தெரியல. அட்லீஸ்ட்டு அந்த கூட்டணி கட்சியில் ஒருத்தர் சொம்படிச்சிட்டு இருக்காரு, நம்ம திருமாவளவன், அரசியல் கட்சி தலைவர்னு சொல்லிக்கிட்டு ரவுடி கட்சி நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு திருமாவளவன். அவர் நீங்கள் தலித் சமுதாய தலைவர்ன்றீங்க, நான் தான் தலித் மக்களுக்கே பாதுகாப்புன்றீங்க, எங்கெங்க போனீங்க நீங்கள்? நீங்கள் ஆதரவாக குரல் கொடுங்க, நான் இந்த கூட்டணியிலிருந்து வெளிவரேன், தூய்மை பணியாளர்களை பாதுகாக்காத ஆட்சி தமிழகத்திற்கு தேவையில்லை, இந்த பொம்மை முதல்வர் ஸ்டாலின் தேவையில்லைன்னு நீ ஆட்சியை கூட்டணியிலிருந்து வெளியே வா, உன்னை நான் பாராட்டுறேன், அதிமுக அனைத்து மக்களும் பாராட்டுவாங்க. நீங்கள் ஏங்க பாரா வெளியே வர மாட்டீங்க? ஏன்னா நீங்கள் தான் சமரசம் வீசுறீங்களே. எங்களுக்கு எந்த எந்த மக்கள் எப்படி போனால் என்ன, எனக்கு பொட்டி கொடுக்குறாங்க, எனக்கு நான் கேட்குற நாலு சீட்டு கொடுக்குறாங்க, பிளாஸ்டிக் கம்பவுண்டர் சேர் போடுறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா எப்படிங்க பின்ன அந்த கூட்டணியில் இருக்கவங்களே எப்படி இருக்கும்போது, சொல்லப்போனால் ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், போராடுகின்ற அடித்தட்டு மக்கள், பாட்டாளி வர்க்கத்துக்களுக்காக போராடுவதற்கு ஆரம்பித்தப்பட்ட இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் வாய் மூடிக்கிட்டு இருக்கான், பிளாஸ்டர் போட்டான். ஸ்டாலின் எப்பொழுது முதலமைச்சர் ஆனாரோ கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வாயில பிளாஸ்டர் ஓட்டிக்கிட்டாங்க. ஆரம்பம் நம்ம வாயை திறந்தா எங்க இந்த ஆட்சி கவுந்துருன்னு அவங்களுக்கு தெரியும், நம்ம கூட்டணியில முட்டு கொடுத்துறோம், அதனால பிளாஸ்டர் போட்டு வாயே தரக்கூடாது, நமக்கு பொட்டி வந்துடுச்சுன்னு இருக்கும்போது அப்போ எப்படிங்க ஸ்டாலின் செய்வார்? கூட்டணி கட்சி தலைவர் நீங்க அழுத்தம் கொடுங்க, நீங்களே கொடுக்க மாட்டீங்கன்னும் போது எப்படி அந்த மக்களுக்கு நல்லது செய்யும்? தூய்மை பணியாளர்களுக்கு எப்படி கிடைக்கும்? ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மூணே மூணு மாதம் தூய்மை பணியாளர்கள் பொறுத்து கொள்ளுங்கள். இவ்வளவு ஒன்பது மாதம் இருந்துட்டீங்க, ஒரு மூணு மாதம் பொறுங்க. உங்களுடைய குறைகளும் நிறைகளும் கண்டிப்பாக அண்ணன் எடப்பாடியார் வந்து தீர்த்து வைப்பார். அதிமுக ஆட்சி வந்து கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். ஏன்னா மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என புரட்சி தலைவி வழியிலே புரட்சி தமிழ் எடப்பாடியார் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த புரட்சி தலைவி அம்மா வழியிலே புரட்சி தமிழ் எடப்பாடியார் கட்டாயம் வந்து தீர்த்து வைப்பார். அதனால கவலைப்படாம ஒரு மூணு மூணு அமாவாசை பொறுத்துருங்க.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் எங்களை வந்து சந்திக்கவே இல்லை, எங்களோட கோரிக்கையை வந்து கேட்க கூட இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வந்து எங்களெல்லாம் பார்த்தாரு, இப்போ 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 நாங்கள் கடலில் இறங்கி உயிரை உயிரை மாய்க்கிற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம், அப்போ கூட எங்களை வந்து பற்றி பார்க்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க.
அவர் சந்திக்க மாட்டார் சார். உயிர் உயிரே போனாலும் போக மாட்டார் சார் அவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உயிரே போனாலும் அவர் போக மாட்டார். அவருடைய பேரன் துபாய் இப்போ ஏதோ ஒரு நாடுன்னு சம்திங் தெரியல எனக்கு, ஏர்போர்ட்டில் போயிட்டு அவரை வழி அனுப்புறதுக்கு போறாரு. ஃபுட்பால் விளையாடுறது உன் பேரன் போகிறான் போட்டுமே, பத்தரை மணி ராத்திரிக்கு நீ ஏங்க ஓடுறீங்க? மக்கள் பிரச்சனைனா ஓட மாட்டுறாரு. கள்ளக்குறிச்சியில் எழுபத்தஞ்சு உயிர் போச்சு, அதுக்கு போகலை. அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போக மாட்டார். மக்கள் பிரச்சனைனா போக மாட்டார். தன்னுடைய வீட்டு மக்கள் பிரச்சனைனா போய் நிற்கிற முதல் ஆள். உங்கள் அண்ணன் கா இந்த மருத்துவமனையில் சிஎம்சியில் அட்மிட் ஆகியிருந்தார், அதுக்கு போக தெரிஞ்சிச்சு இல்லை உங்களுக்கு? இதுக்கு ஏங்க போய் பார்க்க மாட்டீங்க? மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போக மாட்டுறாரு. அப்படி இருக்கிற ஒரு பொம்மை முதல்வர் எடப்பாடியார் அப்படி கிடையாதுங்க. ஒரு மக்களுக்கு பிரச்சனைனா அவருக்கு வழி தெரியும். ஏன்னா மக்களோடு மக்களாக இருந்து வந்தார். கிளை செயலாளர், இன்னைக்கு பொதுச் செயலாளர், அவருக்கு தெரியும் அந்த கஷ்டம். மக்கள் பிரச்சனையை செவிசாய்த்து கேட்கக்கூடியவர். அப்படிப்பட்ட தலைவர் அவர் வந்தால் மட்டும்தாங்க தமிழகமே தலை நிமிரும்.
நிச்சயமாக சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து ஏற்கனவே கடந்த முறையும் கூட edappadi palaniswami அவர்களை வந்துட்டு ரொம்ப அநாகரிகமான விமர்சனங்கள்லாம் முன் வச்சுட்டு இருக்காரு. அதே போல் இன்றைக்கும் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. எப்படின்னா, பார்த்து கடைசி க கடைசியாக வந்துட்டு edappadi palaniswami அவர்கள் தன்னையே கட்சியிலிருந்து நீக்கிற போகிறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்து முன் வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து விமர்சனம் பண்றதுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள். நீ ஏன்னா உங்க தாத்தா பேரை சொல்லி இன்னைக்கு வந்து நீ வாரிசு என்ற அடிப்படையில் ஒப்பம் பேரை சொல்லி இருக்கிற. இந்த ஸ்டாலின்ன்ற பேர் இல்லைன்னா உன்னால் அரசியல் செய்ய முடியுமா? எடப்பாடியார் பின்புலத்தில் யாருங்க? அவங்க அப்பா அரசியல்வாதியா? இல்லை அவங்க அம்மா அரசியல்வாதியா? அவங்க தாத்தா அரசியல்வாதியா? சாதாரண கிளை செயலாளர், புரட்சி தலைவருடைய கொள்கைகளை ஈர்த்து, பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கைகளை ஈர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிளை செயலாளராக தன்னுடைய கட்சி பணியை துவங்கி இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்துக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு. எம்எல்ஏ ஆகி, எம்பி ஆகி, மினிஸ்டர் ஆகி முதலமைச்சரானவர். அவரை விமர்சனம் பண்றதுக்கு தமிழகத்தில் யாருக்குமே அருகதை கிடையாது. இவன் துக்கடா பையன், இவன் உதவாநிதி, சின்ன பகவதி, உனக்கு என்ன அருகதை இருக்கு? உன் தொகுதி சேப்பாக்கம் தொகுதியில் போய் நீ உன்னை பற்றி கேட்டால் அங்கே இருக்கிற சிந்தாதிரி, நான் அந்த தொகுதியிலெல்லாம் போய் அதிமுக மேடையிலே தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட மேடைகளிலே நான் பேசியவன். அந்த அடிப்படையிலே நான் சொல்கிறேன், சிந்தாரிப்பேட்டை மீன் மார்க்கெட் பக்கம் போனால் ஒரு மணி நேரம் மழைக்கு சிந்தாரிப்பேட்டையே தண்ணியில் மூழ்கி தத்தளிக்கின்ற அளவுக்கு இருக்குது. உன் தொகுதியை போய் உனக்கு பார்க்கவே நேரம் கிடையாது. நீ ஏன் உனக்கு விமர்சனம் பண்ண தகுதி இருக்கா? எடப்பாடியார் விமர்சனம் பண்ணுறதுக்கு நீ யார்? முதல்ல அவருடைய அரசியல் அனுபவம் உன் வயசு அதுவே கிடையாது. ஐம்பது ஆண்டு கால அரசியல்வாதி எங்கள் அண்ணன் எடப்பாடியார். உனக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது? உனக்கு ஒன்றுமே தெரியாது. உனக்கு உனக்கு உங்கள் உங்கள் அப்பா உங்கள் தாத்தா பேர் தெரியலனா நீ யாருன்னே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. வரப்போகிற தேர்தலில் மொத்தமாக தெரியும். உன்னை சேப்பாக்கம் தொகுதி முழுக்க உன்னை பெயிண்ட் அடிக்க விட போகிறாங்க மக்கள். அப்போ தான் உனக்கு தெரிய போகுது நீ வந்து யாரை விமர்சனம் பண்ணுற, எங்கே விமர்சனம் பண்ணுறது. தம்பி ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதிமுககாரெல்லாம் வந்து ஒரு மாதிரியானவங்க. நாங்கள் வந்து தொண்டர்களால் உருவான இயக்கம். புரட்சி தமிழர் எடப்பாடியாரினுடைய ஒற்றை குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். வாயை அமைதியாக நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கிறோம். அவர் கண் அசைத்தால் என்ன மாறுன்றதே தெரியாது. ஆட்சியும் மாறும், காட்சியும் மாறும். அதனால் பார்த்து பத்திரமா இருங்க.
இப்போ சமீபத்தில் அந்த எஸ்ஐஆர்கள் எஸ்ஐஆர் அந்த சிறப்பு வாக்காளர் திருத்த முகாமுக்கு வந்துட்டு அன்னைக்கு கூட அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் வந்துட்டு ஒரு முறையீடு பண்ணியிருக்காரு. இந்த அரசு ஊழியர்கள் பணி செய்ய விடாமல் திமுகவினர் தடுப்பதாகவும் அந்த விண்ணப்ப படிப்பங்களை பறிப்பதாகவும் ஒரு புகார் கொடுத்துருக்காரு. தொடர்ந்து இந்த எஸ்ஐஆர்ல ஏன் வந்து திமுக அவ்வளோ பயப்படுறாங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு தேர்தல்னாலே பயம். அதுவும் எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எப்பொழுது தேர்தல் வந்தாலும் மக்கள் எடப்பாடியாரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதுவே அவருக்கு பெரிய பயம். எப்போ தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, இப்பயே ஸ்டாலின் வந்து பேக்கெட்டில் பேராஸ்டமல் டேப்லெட்டோட சுற்றுறாரு. ஏன்னா ஜுரம் வந்துடுது அப்பப்போ அவருக்கு. எடப்பாடியார் பேசுகின்ற பேச்சை கேட்கும்போது, சட்டமன்றத்தில் பேசுகின்ற பேச்சை கேட்கும்போதே அவருக்கு ஜுரம் வந்துடுது. அப்படி இருக்கும்போது தேர்தல்னாலே அவருக்கு ஒரு பயம். அதுவும் இன்னொரு மூணு மாதம் தான் இருக்குதுன்னொடனே அவருக்கு தெரிஞ்சு போய் இதுக்கப்புறம் நம்மளால் ஆட்சியை கனவுல கூட நினைக்க முடியாது. இப்போ அப்துல் கலாம் சொன்னார், கனவுலையாச்சும் நினைங்கன்னாரு. ஆனால் கனவுல கூட நம்மளால் நினைக்க முடியாதுன்றதை அவர் திமுக அரசும் தெரிஞ்சு, திமுகவுடைய அமைச்சர் முதலமைச்சர் உட்பட எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த வாக்காளர் பட்டியலெல்லாம் வரும்போது இன்னும் அவங்களுக்கு பயம் வந்துடுச்சு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள்லாம் அரசு ஊழியர்களாவேன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. திமுகவில் ஒரு அணி மாதிரி ஆயிட்டாங்க. திமுக அமைச்சர் சொல்கிறது தான் கேட்குறான். ஒரு மாவட்ட கலெக்டருக்கு என்ன வேலை? மாவட்ட கலெக்டர் வேலை செய்கிறது கிடையாது. மாவட்ட அமைச்சர் செய்கிற வேலை கலெக்டர் செய்கிறாங்க. மாவட்ட எஸ்பி வந்து எஸ்பி என்ன சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் என்ன வேலை செய்யணுமோ அதை செய்கிறது கிடையாது. சட்டம் ஒழுங்கு பார்க்கணுமோ அதை பார்க்கறது கிடையாது. அமைச்சர் என்ன சொல்கிறாரு? அமைச்சர் வீட்டில் இன்னைக்கு காலையில் வறுத்த குழம்பு வச்சாங்களா, வடை செஞ்சாங்களா, அதை கேட்கறது தான் ஒரு எஸ்பியோட வேலையா? ஒரு எஸ்பி எதுக்கு நீங்கள் எஸ்பியாக இருக்கிறாங்க? நீங்கள் படிச்சுட்டு எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? மக்களை பார்க்கணும். மக்களுடைய வரி பணத்தில் தான் உங்களுக்கு மாத சம்பளம் கொடுக்குறோம். ஸ்டாலினுடைய வீட்டு பணத்தில் மாதம் சம்பளம் கிடைக்கல. மக்களுக்காக பணியாற்றலை. எந்த அரசு அதிகாரியுமே இந்த ஆட்சியில் மக்களுக்காக பணியாற்றவில்லை. அதே அதிமுக ஆட்சியில் அப்படி கிடையாது. எடப்பாடியார் சுதந்திரமாக வச்சிருந்தார் எல்லா அரசு அதிகாரி. அதனால தானே மக்கள் ச பத்தாண்டு காலம் தொடர்ந்து அதிமுக ஆட்சிக்கு வாக்களித்து தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஸ்டாலினுக்கு பயம். எது வந்தாலும் பயம். எடப்பாடியார்னு பேரை கேட்டாலே பயம். அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் எதை பார்த்தாலும் பயப்படுவார்.
நிச்சயமா பிரதர், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றிங்க சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.